அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு என்ன சிறப்பு அப்படி என்று பார்த்தால், இப்பொழுது ஆடி மாதம் பிறந்து விட்டது. ஆடி மாதம் என்பது தட்சிணாயனம். இந்த தட்சிணாயனம்ங்கிறது ஆறு மாதம் இருக்கும். ஆடி மாதத்தில் ஆரம்பித்து மார்கழி மாதம் வரைக்கும் தட்சிணாயனம். இந்த தட்சிணாயனத்தினுடைய முதல் ஏகாதசி ஆடி மாத தேய்பிறை ஏகாதசி. அதுவும் திங்கக்கிழமை வருகிறது. ரொம்ப விசேஷம். இந்த திங்கக்கிழமை அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. சந்திரனுக்குரிய ரோகிணி நட்சத்திரம், சந்திரனுக்குரிய நாள், சந்திரனுக்குரிய நட்சத்திரம், சந்திரனுக்குரிய ஆடி மாதம் கடக ராசி. எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த மூணும் பொருந்தி வருமா? எல்லா ஆடி மாதமும் திங்கக்கிழமையே பிறக்குமா? பிறக்காது. ஆனால் இந்த தரம் பிறந்திருக்கு. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் இந்த ஆடி மாதம், அதாவது சந்திரன் ஆட்சி பெறுகின்ற கடக ராசியில சூரியன் பிரவேசிக்கக்கூடிய ஒரு மாதம், அமாவாசைக்கு முந்தைய தேய்பிறை ஏகாதசி. அதுக்கப்புறம் செவ்வாயனுடைய மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்துடுது. துவாதசி அன்னைக்கு மிருகசீரிஷம் இருக்கு. இந்த ஏகாதசிக்கு என்ன மகத்துவம் என்று சொன்னால், இதற்கு யோகினி ஏகாதசி என்று பெயர். இந்த யோகினி ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு என்ன பலன் என்று சொன்னால் எத்தனையோ பலன்கள் இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமாக இந்த தோல் வியாதிகளெல்லாம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, இந்த தோலில் நமைச்சல், தோலில் அரிப்பு, இந்த சூரியனுடைய அந்த தோஷங்களினாலே ஏற்படுகின்ற நோய்கள், இவைகளெல்லாம் இந்த ஏகாதசி விரதத்தாலே தணிந்துவிடும். அது மிகப்பெரிய ஒரு பலன். ரெண்டாவது, இந்த ஏகாதசி என்பது பதினோராவது நாள். இந்த பதினோராவது நாள் என்பது பத்து பிளஸ் ஒன்று. நமக்கு கர்ம இந்திரியங்கள் அஞ்சு, ஞான இந்திரியங்கள் அஞ்சு, ரெண்டும் சேர்ந்தா பத்து. அதோட மனசுன்னுட்டு ஒன்று இருக்குது இல்லையா, இந்த மனசு இந்த இந்திரியங்களோட இணையவே இணையாது. இந்த இந்திரியங்களோட இணையவே இணையாது. நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிடுவோம், ஆனால் கண்ணு எதிர்வரிசையில் இருக்கக்கூடிய அந்த அம்மா என்ன நகையை போட்டு வச்சு வந்துகிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்கும். மனசு ஐயோ வெளியில் செருப்பு விட்டுட்டு வந்தோமே, இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு நினைக்க தொடங்கும். அந்த பக்தி என்பது ஏகாதசியில் எது முக்கியம் என்று சொன்னால், இந்த இந்திரியங்களெல்லாம் கைகூப்ப வேண்டும் எம்பெருமானை, கண் அவனையே பார்க்க வேண்டும், செவிகள் அவன் பெருமையே கேட்க வேண்டும், மனது அவனையே நினைக்க வேண்டும். இவ்வளவும் இணைந்து திரிகரண சுத்தி என்பார்கள். இந்த திரிகரண சுத்தியத்தான் இந்த ஆண்டாள் ஆடிப்பூர நாயகி இல்லையா, அவள் சொல்றா, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழை புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பு. பாவங்களெல்லாம் போக வேண்டும் என்று சொன்னால் வெறுமனே இந்த நம்முடைய உடம்பு மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வந்தா பத்தாது, மனசும் கோயிலுக்கு போகணும்.
எப்படி? உடம்பு மட்டும் போய் அந்த ஆண்டவனை கும்பிட்டால் பத்தாது, மனசும் கும்பிட வேண்டும். உடம்பு கீழே விழுந்தா பத்தாது, மனசும் கீழே விழணும். மனசு கீழே விழணும்னா மனதிலே இருக்கக்கூடிய ஆசைகள், ஆணவங்கள் எல்லாம் அவனுடைய திருவடியில போட்டுவிட்டு நீங்கள் இருப்பதுதான் ஏகாதசி விரதமே தவிர உண்ணாமல் உறங்காமல் இருப்பது மட்டும் கிடையாது. அது முக்கியம்தான், அது ஒரு அங்கம்தான். ஆனா ஒரு திரைப்பட பட ப படத்தை பார்த்து கொண்டே நீங்கள் இரவெல்லாம் விழிப்பது, இல்லாட்டி ஒரு கிரிக்கெட் மேட்சை பார்த்துட்டு இரவெல்லாம் விழிப்பது என்பது ஏகாதசி விரதத்திலே சேராது. அதுக்காக சொல்ல வந்தேன். துவாதசி என்பது இப்படி முறையாக ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையினுடைய இறுதியிலே நமக்கு மோட்சம் என்பது கட்டாயமாக கிடைக்கும். மோட்சம் யாருக்கு கிடைக்கும்? முறையாக இந்த ஏகாதசி விரதம் இருப்பவர்களை பகவானே தன்னுடைய ஜோதிக்கு அழைத்து சென்று தன்னுடைய திருவடி வாரத்திலே இந்த ஆத்மாவை இளப்பாற வைத்து மறுபடியும் துன்பம் என்கிற பிறவி தராமல் இருப்பான். ஆக பன்னெண்டு என்பது துவாதசி பாரணை, அதுதான் மோட்சத்தை குறிப்பது. பதினொன்னு இன்னும் ஏகாதசி, அது விருப்பங்களை நிறைவேறுவதை குறிப்பது. ஏகாதசி என்பது ஒரு பெண் என்பதினாலே இந்த ஏகாதசி விரதத்திலே வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் இருக்க வேண்டும். அந்த ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய பெண்களை நாம் மிகவும் மதிக்க வேண்டும். பகவானே அந்த ஏகாதசி என்கிற பெண்ணை மதித்து உனக்கு நான் வரம் தருகின்றேன் அப்படி என்று சொன்னதுதான் இந்த ஏகாதசி விரதத்தினுடைய அடிப்படையான தத்துவம். ரெண்டாவதா ஒன்று சொல்றேன் பாருங்க. இப்போ பகவானே ஒரு விதமான ஒரு ஓய்வெடுப்பதற்காக அவர் ஒரு குகையில போய் ஓய்வெடுக்கும் போதுதான் அவருடைய காதிலே இருந்து புறப்பட்ட அந்த ஏகாதசி ஆக்ரோஷமாக வந்து அந்த அசுரனை வதம் செய்கிறாள். இதுதான் கதை. பின்னாடி பகவான் எந்திரிச்சு நீ யாருன்னு சொல்லும் பொழுதுதான் உங்கள் உடம்பிலிருந்து புறப்பட்ட நான் சக்தி ஏகாதசி என்று சொல்லுகின்றாள். அப்படி என்ன என்ன அர்த்தம்? பெண்களாலே எல்லா காரியங்களையும் செய்ய முடியும், குடும்பத்திலே ஆபத்து வருகின்ற பொழுது குடும்பத்தை தாங்க முடியும் என்கின்ற ஒரு கருத்து அந்த இடத்திலே அற்புதமாக பிரதிபலிக்கிறது. அப்படிப்பட்ட ஏகாதசியை பற்றி வைவர்த்த புராணத்திலே மிகச்சிறந்த ஒரு பெருமைகளெல்லாம் சொல்லப்படுகின்றன. இப்போ இன்னைக்கு ஒரு பாசுரம் சொல்லணும் இல்லையா? அந்த பாசுரத்தை இந்த ஏகாதசி என்று பாராயணம் செய்தால் நமக்கு ஆழ்வாருடைய பேரருளும் பகவானுடைய பேரருளும் கிடைக்கும். இந்த பாசுரம் குலசேகர ஆழ்வார் அருளிய பாசுரம். வன்பெரு வானகம் உய்ய அமரர் உய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனுஷர் உய்ய துன்பமிகு துயரகல அயர்வன்றில்லா சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ அன்பொடு தென்திசை நோக்கி பள்ளி கொள்ளும் அணி அரங்கன் திருமுற்றத்து அடியார்தங்கள் இன்பமிகு பெருங்குழவு கண்டு யானும் இசைந்துடனே என்றுகொலோ இருக்கும் நாளே. என்ன அர்த்தம்னு சொன்னா, கூட்டாக இந்த விரதத்தை இருக்க வேண்டும். அடியார்களோடு இந்த விரதத்தை இருப்பது ஆனந்தமாக இருக்கும். அரங்கன் அடியார்களுடைய கூட்டத்தை கண்டால் அதுவே ஏகாதசி விரதம் போலத்தான். அத்தனை மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பலனும் கிடைக்கும். துன்பமிகு துயரகல என்கிற ஒரு வார்த்தையை பார்க்கணும். துன்பமகல துயரகல அப்படின்னுட்டு இருக்கலாம். அப்ப துயரம் வேறு துன்பம் வேற. துயரமாக இருக்கிறேன் துன்பமாக இருக்கிறேன்னா அது ரெண்டாவது. இந்த இடத்துல தான் அற்புதமாக நம்முடைய உரையாசிரியர்கள் சொல்கிறார்கள், காரணம் காரியம். ஒரு துன்பம் வருது, அதனால கஷ்டம் வருது. ஒரு துன்பம் வந்தால் கஷ்டம் வரும் இல்லையா? ஏதோ ஒரு செய்தி, ஒரு துன்பமான செய்தியை பார்க்குறோம், அதனால மனதுக்கு கஷ்டம் வருது. அந்த செய்தி துக்கமான செய்தி. அந்த துக்கமான செய்தியினாலே நம்முடைய மனது அடைவது கஷ்டம். அப்ப துன்பம் என்பது செய்தி, அந்த செய்தியால் பெற்ற பலன் துக்கம். ஆகையினால துன்பமிகு துயரகலை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மிகு துன்பங்களை தரக்கூடிய துயரம் அகல வேண்டும். அப்ப அந்த இடத்துல துயரம் என்பதற்கு பாவங்கள் என்று பொருள். அப்ப கஷ்டங்களை தருகின்ற பாவங்கள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஏகாதசி விரதம் ஒன்றே அதற்கு வழி. இந்த ஏகாதசி விரதத்தை இருந்து எம்பெருமானுடைய திருவருளை பெறலாமா?